பொதுவாக நம்ம வீட்டுல விளக்கேற்றும் பொழுது நெய் தீபமாக ஏற்றினால் சத்துவகுணமும் அமைதியும் பரவும். நல்லெண்ணெயில தீபம் ஏற்றினா எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். விளக்கெண்ணெயில தீபம் ஏற்றினா முன்னோர்களை வழிபடுவதற்கு சிறந்தது, பாதுகாப்பு அளிக்கும். வேப்ப எண்ணெயில தீபம் ஏற்றினா நோய்கள் நீங்கும். தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றினா அமைதியும் நிம்மதியும் பரவும். இந்த அஞ்சும் தனித்தனியா ஏற்றும் பொழுது இவ்வளவு பலன்கள் இருக்கே, அப்ப அஞ்சும் ஒன்னா சேர்த்து ஏற்றினா அதுதாங்க பஞ்சதீப எண்ணெய். நெய்யும் இந்த 4 எண்ணெய்களையும் சமமான அளவுல எடுத்து அதை ஒரு பாட்டில்ல ஊத்தி வச்சுக்கோங்க. இதுதான் பஞ்சதீப எண்ணெய்னு சொல்லப்படுறது. இந்த பஞ்சதீப எண்ணெயில விளக்கேற்றிட்டு வருது மிக மிக நல்லதாக நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா அக்னி புராணத்துல பஞ்ச தைல யுக்த தீப சர்வரோக நிவாரக அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பஞ்ச தைலத்தால செய்யப்பட்ட எண்ணெயில தீபம் ஏற்றினால் எல்லா வளங்களும் வந்து சேரும், எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வல்லமை வாய்ந்தது இந்த பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது. இந்த ஒரு நூல் மட்டும் இல்லாம காஷ்யப சம்ஹிதா, தீபிகா ரத்னா, ஸ்மிதி முக்தஃபலா, கேரளா தாந்திரிக நூல்கள்னு ஏகப்பட்ட நூல்கள் இந்த பஞ்சதீப எண்ணெயினுடைய மகிமைகளை பத்தி பேசுது. உங்க வீட்டுல பொதுவா எந்த எண்ணெயில தீபம் ஏற்றுவீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.